அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம நலமுடன் வாழ சேனல்ல ஒரு பயனுள்ள தகவல் தாங்க பார்க்க போறோம். உணவில் உப்பை குறைவாக சேர்த்து கொள்பவரா நீங்க? அப்போ உங்களோட இந்த உறுப்புக்கள் அவ்வளோதானாம். வாங்க இன்னைக்கு அதை பத்தி பார்க்கலாம். உப்பில்லா பண்டம் குப்பையிலே என்று கூறுவார்கள். எந்த ஒரு உணவும் உப்பில்லாமல் முழுமை அடையாது. ஆனால் சமீப காலமாக ஆரோக்கியத்தை காரணமாக காட்டி உணவில் உப்பை குறைவாகவோ அல்லது உப்பு இல்லாமலோ சாப்பிடுவது பிரபலமடைந்து வருகிறது. ஏனெனில் மக்கள் தற்போது ஆரோக்கியம் மற்றும் அவர்களின் உணவு தேர்வுகளில் அக்கறை கொண்டுள்ளனர். உப்பு உட்கொள்ளலை குறைப்பது சிலருக்கு நன்மை பயக்கும். அதே வேளையில் உப்பு மிகவும் குறைவாக சாப்பிடுவது அதன் சொந்த ஆபத்துக்களையும் ஆரோக்கிய பிரச்சனைகளையும் ஏற்படுத்தக்கூடும் என்பதையும் புரிந்து கொள்வது அவசியம். சோடியம் ஒரு அத்தியாவசிய எலக்ட்ரோலைட் ஆகும். இது இரத்த அழுத்தம், திரவ சமநிலை, நரம்பு செயல்பாடு உள்ளிட்ட பல்வேறு உடல் செயல்பாடுகளை பராமரிப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. உப்பு குறைவாக சாப்பிடுவதால் ஏற்படும் ஆபத்துக்கள் என்னென்ன என்றுதான் இப்போது நாம் தொடர்ந்து பார்க்க போறோம். முதலில் மிக குறைந்த அளவு சோடியம் உட்கொள்வது உடலில் உள்ள எலக்ட்ரோலைட்டுகளின் சமநிலையை சீர்குலைக்கும். இது தசை பிடிப்பு, பலவீனம், ஒழுங்கற்ற இதய துடிப்புகளுக்கு வழிவகுக்கும். குறிப்பாக இது விளையாட்டு வீரர்கள், கடுமையான உடல் செயல்பாடுகளில் ஈடுபடுபவர்களுக்கு ரொம்பவுமே ஆபத்தானது. குறைந்த சோடியம் அளவுகள் இரத்த அழுத்தத்தில் வீழ்ச்சியை ஏற்படுத்தும். இது ஹைப்போடென்ஷன் எனப்படும் ஆபத்தான நிலையாகும். தலை சுற்றல், மயக்கம், பார்வை மங்கலாக இருப்பது போன்றவை இதன் அறிகுறிகளாக இருக்கலாம். நாள்பட்ட ஹைப்போடென்ஷன் முக்கிய உறுப்புகளுக்கு போதிய இரத்த ஓட்டம் கிடைப்பதை கூட தடுக்கும். இது காலப்போக்கில் உறுப்புகளுக்கு சேதத்தை கூட ஏற்படுத்தும். அடுத்ததாக இது இரத்தத்தில் ஆபத்தான குறைந்த அளவு சோடியத்தால் ஏற்படும் ஒரு கடுமையான ஆரோக்கிய நிலையைத்தான் ஹைப்போநெட்ரீமியா என சொல்லுவார்கள். குமட்டல், தலைவலி முதல் குழப்பம், வலிப்பு போன்றவை இதன் அறிகுறிகளாக இருக்கலாம். சில அரிதான சந்தர்ப்பங்களில் ஹைப்போநெட்ரீமியா உயிருக்கே ஆபத்தாக கூட முடியும். மிக குறைந்த அளவு சோடியம் உட்கொள்வது சிறுநீரக செயல்பாடுகளை பாதிக்கும். ஏனெனில் அவை சரியாக செயல்பட ஒரு குறிப்பிட்ட அளவு சோடியம் தேவைப்படுகிறது. இந்த திரிபு சிறுநீரக கற்கள் மற்றும் காலப்போக்கில் சிறுநீரக செயல்பாடு குறைவதற்கு கூட வழிவகுக்கும். சில ரிசர்ச் மிக குறைந்த சோடியம் உணவுகள் இன்சுலின் எதிர்ப்பை அதிகரிக்கலாம் என கூறுகிறது. இது டைப் டூ நீரிழிவு நோயின் வளர்ச்சிக்கு பங்களிக்கும். அடுத்ததாக சோடியத்தை அதிகமாக கட்டுப்படுத்துவது இருதய அமைப்பில் எதிர்மறையான விளைவுகளையும் ஏற்படுத்தும். சோடியம் உட்கொள்வதை குறைப்பது சில நபர்களுக்கு இரத்த அழுத்தத்தை குறைக்கும். அதே வேளையில் மற்றவர்களுக்கு மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற இதய கோளாறுகளின் அபாயத்தையும் அதிகரிக்கலாம். அடுத்ததாக போதிய சோடியம் அளவுகள் இல்லாதது நரம்பு சமிக்கைகளை சீர்குலைத்து தசை சுருக்கங்களை பாதிக்கும். இது தசை பலவீனம், பிடிப்புகள், தீவிர நிகழ்வுகளில் பக்கவாதத்திற்கு கூட வழிவகுக்கும்.
இந்த சோடியத்தின் தேவை நபருக்கு நபர் பரவலாக மாறுபடும் என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டியது அவசியம். அதிக உப்பு உட்கொள்வது உயர் ரத்த அழுத்தம், இதய நோய் போன்ற உடல்நல பிரச்சனைகளுடன் தொடர்புடையது என்றாலும் மிக குறைந்த சோடியம் சமமாக தீங்கு விளைவிக்கும். பொதுவாக பெரும்பாலான பெரியவர்களுக்கு ஒரு நாளைக்கு சுமார் இரண்டாயிரத்தி முந்நூறு மில்லிகிராம் பரிந்துரைக்கப்படுகிறது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.